எந்த ஒரு அதாவது உணவு கட்டுப்பாட்டில் நம்ம உறுதியாக இருக்கணும். இப்போ நிறைய நோய்களுக்கு காரணமான உணவுகள் இருக்குது. சோறு சாப்பிட்டா நோய் வரும். நோய் வந்தால் சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. சுகர் வந்துச்சுன்னா சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்களே. அப்போ இந்த மாதிரி சோறெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது, அந்த மன உறுதி எப்படி நமக்கு கிடைக்கும்? அது மாதிரி கோதுமை, பேக்கரி உணவுகள், இப்படி நம்மளை வந்து அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோட ரொம்ப வலிமையான உணவுகள் இதெல்லாம். இந்த சோறுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப வலிமையானது. இது சாதாரணமாக நினைக்காதீங்க. அதுக்கு நம்ம அடிமையாக கிடக்கிறோம். இந்த மனித இனமே இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணின்னு சொல்லிட்டு மாமிசம், உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகளுக்கு இந்த மனித இனமே அடிமையாக கிடக்குது அப்படின்னா, அந்த உணவுகள்லேருந்து நாம் விடுபடணுன்னா நாம் கொஞ்சம் வலிமையானவராக மாறணும். அப்போ தான் நம்மளால் அதுலேருந்து விடுபட முடியும். நாம் அதை விட உறுதியானவராக இருந்தால்தான் நீங்கள் ஒரு வலிமையானவரை நீங்கள் ஜெயிக்கணும். ஒரு சண்டை, இது வந்து ஒரு சண்டை தான், உணவு சண்டை. உணவுகளோடு நாம் சண்டையிட வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம் என்கிற பரிசு கிடைக்கும். நம்ம தோத்துட்ருக்கோம். அதனால தான் இந்த உலகம் முழுக்க நோய்கள் ஏன் வருதுன்னா, நம்ம தோத்துட்டோம், தோற்றுக்கிட்டே இருக்கிறோம், நம்மளை ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. எது? புதிய புதிய உணவுகள், புதிய புதிய கிருமிகள், இதெல்லாம் நிறைய இன்றைக்கி இப்போ ஒவ்வொரு நாளும் புது புதுசாக ஒரு இந்த உணவுகளை கண்டுபிடிக்கிறாங்க. உப்பு போட்டு சமைச்ச உணவுகள் இதெல்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. புதுசு புதுசாக புதிய புதிய வைரஸ்கள், இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துறதுக்கான வைரஸ். இது வந்து நம்ம ஆயுள் காலத்தை சீக்கிரமாக குறைச்சிரும். ஒரு 60-70 வயசில் செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான உணவுகள் தான் ரொம்ப வலிமையானது. அது ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அப்போது அப்படிப்பட்ட வலிமையான இந்த உணவுகளை நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு தேவையான மன உறுதி, நாம் இன்னும் வலிமையானவராக மாற வேண்டும். இந்த நான் சோறு சாப்பிட மாட்டேன், பூரி சாப்பிட மாட்டேன், வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபியெல்லாம் நான் குடிக்க மாட்டேன், பால் சாப்பிட மாட்டேன், தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் நோய்களுக்கு காரணமானது. தேன்லாம் நோய்களுக்கு காரணம். அதனால் வந்து மனிதர்கள் காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பருப்புகளையும் கடலைகளையும் இதைத்தான் சாப்பிடணும். உப்புலாம் சேர்க்கக்கூடாது. இப்படிப்பட்ட உணவுகளை தான் சாப்பிடணும். காளான் சாப்பிடலாம், உப்பே சேர்க்கக்கூடாது. அதே நேரத்தில் சில உணவுகளை பச்சையாக சாப்பிட முடியாது, அதை மட்டும் வேக வைக்கணும். ஆனால் உப்பு சேர்க்கக்கூடாது. அப்போ இப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னா நமக்கு மன ஒரு அப்போ இந்த உணவை சாப்பிட்டா தான் நீ சோறை வந்து வீழ்த்த முடியும். சோறுங்கிற அந்த வலிமையான ஒரு வில்லை, கோதுமை என்கிற வலிமையான ஒரு எதிரி, மனித இனத்தின் எதிரி, மனித இனத்தை அழிப்பதற்கு கங்கணம் கட்டிக்கிட்டு கொண்டிருக்கிற அந்த உணவு தான் அது. அதனால தான் இன்றைக்கி போர்களே ஏற்படுது. வெறும் நோய் மட்டும் கிடையாது, போர் ஏற்படுவதற்கும் அதான் காரணம். ஏன்னா இதெல்லாம் சோறு இதெல்லாம் அளவுக்கு அதிகமான வலிமை தருது. இந்த வலிமையை வச்சு தான் நீ சண்டை போடுற. உனக்கு அளவுக்கு அதிகமான கோபம்லாம் ஏன் வருதுன்னா இந்த உணவுகளால் தான். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை சாப்பிடுவதால் தான் அளவுக்கு அதிகமான கோபம் வருகிறது. பிறரை அடிமைப்படுத்துவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது. அதை வச்சு தான் நீ மற்றவங்களை அடிமைப்படுத்துகிற. பிறருக்கு அடி பணிவதற்கும் அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. ஏன்னா ஒருத்தரை அடிமைப்படுத்துகிறான்னா உன்னை வச்சு ஏதாவது ஒரு வேலை செய்வாங்க, அப்படி தானே? அந்த வேலை செய்கிறதுக்கு நீ உடன்படணும். அதுக்கு உன் உடம்புல வலிமை இருக்கணும். அப்போ அந்த வலிமை, அந்த நம்பிக்கையை தருகிற உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகள். இது ரொம்ப வலிமையானது. உப்பெல்லாம் சேர்த்து சாப்பிட்றோம்ல, அதனால் இதை ஜெயிக்கணும்னா நாம் வலிமையானவராக இருக்க வேண்டும். அந்த வலிமை நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும், நமக்கு மனசு உறுதியாக இருக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி மோசமான உணவுகளிலிருந்து நாம் வந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா, அதுக்கு தேவையானது தான் காதல். அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்கள் ஒரு திருமண வாழ்க்கை, காதல். அல்லது நீங்கள் ஒரு 15, 16 வயசு இருக்குன்னா உங்களுக்கு ஒரு காதல் இருக்கணும். அல்லது உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு பிடிச்சவராக இருந்தால் ஒரு சின்ன வயசில் உனக்கு தேவையான மன உறுதி அங்கே கிடைக்கும். மன உறுதி இப்படி தான் கிடைக்கும், உறவுகள்லேருந்து தான் கிடைக்கும். தனிமையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மன உறுதி கிடைக்காது. அதனால் உங்களுக்கு வந்து இப்போ சிறு வயதில் ஒரு அம்மா அப்பா இந்த அன்பு, இது பிடித்தவர்களாக இருக்கிற அம்மா அப்பா. அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் 15 வயசு 16 வயசு தாண்டிச்சுன்னா உனக்கு ஒரு காதல், உனக்கு இந்த மாதிரி மன உறுதியை பெறுவதற்கு இந்த மாதிரி காதல் தான் வந்து. அது மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் பிடித்த கணவன், பிடித்த மனைவி. இவர் பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க மனசு உறுதி இழந்துரும். உங்களால் வந்து ஒரு உறுதியானவராக இருக்கவே முடியாது. எதையுமே எந்த ஒரு உறுதிமொழியும் கடைபிடிக்கவே முடியாது. டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறது, நல்ல உணவுகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி சோறு இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மன உறுதி. அப்போ நீங்கள் பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணால் தான் உங்களால் அது முடியும். பிடிக்காதவங்கள கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் பலவீனத்தில் போய் உறுதியாக இருப்பீங்க. உங்களை வீழ்த்துக்கிற ஒரு ஒரு வில்லங்கிட்ட போய் நீங்கள் வந்து அடிபணிவதில் ரொம்ப உறுதியாயிடுவீங்க. உங்களை அழிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற இந்த மாதிரி உணவுகள் நிறைய விஷயம் இருக்குது. நம்மை அழிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. அதுக்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆகிடுவோம். நமக்கு பிடிக்காதவர்களை நாம் திருமணம் செய்தாலோ, பிடிக்காதவர்களை வந்து காதலிப்பது, இந்த மாதிரி பிடிக்காத உறவுகளிடம் நீங்கள் பழகும்போது என்ன ஆகும்னா, உங்களை வீழ்த்துறவங்ககிட்ட போய் நீங்கள் சரண்டர் ஆகிடுவீங்க. சரண்டர் ஆகுறதுல ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. என்ன நீ சாகடிங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் மன உறுதி, நிறைய கட்டுப்பாடுகள், உடற்பயிற்சி பண்ணணும், உணவு கட்டுப்பாடு, இப்படி நிறைய. அப்போ தான் நாம் இந்த உலகத்தை வெற்றி கொள்ள முடியும். உலகத்தை வெற்றி கொள்வது அப்படிங்கிறது வந்து இது என்னுடைய நாடு போரிட்டு அல்ல. நோய் இந்த உலகங்கிறது, இதில் உலகத்தில் எது அச்சுறுத்தல் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம அந்நிய நாட்டினரை பார்த்து அச்சுறுத்தப்படவில்லை. ஒரு சில நாடுகளில் போர் நடக்குது. அப்போ நமக்கு எதிரிகள் இப்போ யார் அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ நம்ம பெருசாக மனிதர்கள் கூட நமக்கு யார்கிட்டையும் சண்டை போடுற எதிரிகளை நம்ம பார்க்க முடியல. அப்போது நமக்கு இப்போ எதிரிகள் யாருன்னா நோய்கள் தான் எதிரி, விபத்துகள் எதிரி. இப்படி எதிரிகள் என்பது நம்மளை சுற்றி இதை வீழ்த்த வேண்டும். ஆடம்பர மோகம் என்பது எதிரி. ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு சதா சர்வ நேரமும் என்ன பண்ணுறாங்க, பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓய்வாக இருக்க மாட்டேன்றாங்க, ஒரு நிம்மதியாக தூங்க மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி அப்போது உனக்கு அது எதிரி. ஒரு நிம்மதியான தூக்கத்துக்கு எது எதிரின்னா அந்த ஆடம்பர வாழ்க்கை, பணத்தின் மீதான மோகம். அப்போ அதை நாம் ஜெயிக்க வேண்டும். இதுதான் உலகத்தை ஜெயிக்கிறது. நோய்களை எதிர்த்து போராடணும். இதுதான் வந்து நோய்களை இந்த உலகத்தை வெல்வதற்கான வழி. அப்போ பாதுகாப்பாக வாழணும், எளிமையாக வாழணும்.
விபத்துகளை எதிர்த்து எப்படி போராடணும்? இப்போ விபத்துகளை எதிர்த்துனா நீ பணத்தை தேடி எப்பவும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற, பயணித்து கொண்டே இருக்கிறாய் அப்படின்னா உன்னை வந்து கட்டி போடணும். உன்னை வந்து ஒரு அன்பு உனக்கு ஒன்று தேவை. உனக்கு ஒரு பிடித்த மனைவி, பிடித்த கணவன் இருந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? உன் குடும்பத்தோடு இருக்கணுங்கிற அந்த கருத்து, அதுதான் சரியான வாழ்க்கை. அப்போ நீ என்ன பண்ணுற? அதிகப்படியாக வெளியே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் குறைவு. பிடிக்காத உறவுனா நீ எப்பவும் வீட்டை விட்டு வெளியில் தான் இருக்கணும்னு நினைப்ப. உனக்கு பிடித்த உறவுகள் அமைந்து விட்டால், கணவனோ மனைவியோ குடும்பமோ பிடித்ததாக அமைந்து விட்டால் நீ எப்போ வீட்டிலே இருப்ப. அப்போ வெளியில் அதிகமாக பயணிப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அதனால் விபத்துகளுக்கான வாய்ப்பும் குறைவு. அதனால் இந்த உலகத்தை வெல்லணும் அப்படின்னா நமக்கு மன உறுதி தேவை. அந்த உறுதி எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா பிடித்தவர்களோடு உறவு, அதுதான் மன உறுதியை கொடுக்கும். நீ தனியாக இருக்கிற, யாருடையும் பழகலை, உனக்கு பிடிச்சவங்க யாருமே இல்லை அப்படின்னா அப்போது உனக்கு அந்த மன உறுதி இருக்காது. எந்த ஒரு உறுதிமொழியும் உன்னால் உறுதியாக கடைபிடிக்க முடியாது. அதனால் வந்து பிடிச்சவர்களோடு இருக்க, பிடித்தவர்கள் உனக்கு உறவினர்களாக இருக்கிறார்கள், பிடித்தவர்கள் உனக்கு கணவனாகவோ மனைவியாகவோ இருக்காங்க அப்படின்னா உன் மனசு ஒரு உறுதி, அது ரெண்டும் சேர்ந்து ரொம்ப அதுதான் உறுதி. உறுதிங்கிறது தனியாக இருக்கும்போது உறுதி ஏற்படாது. இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் உறுதி ஏற்படும். அதனால் இரு மனம் சேர்ந்தால்தான், பிடித்த இரு மனம் சேரும் பொழுது அது உறுதியாக இருக்கும். உறுதிமொழிகளை கடைபிடிப்பதற்கு அதுதான் தேவை. அதனால் என்னடா என்னால் உறுதிமொழியை கடைபிடிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க, குழம்பாதீங்க. ஒரு பிடித்தவர்களை தேடுங்கள். பிடிக்காதவங்களை சகிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் மன உறுதியோடு இருக்கவே முடியாது. நீங்கள் எதையுமே செஞ்சுக்கிட மாட்டீங்க. பிடித்தவர்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களால் எதையும் செய்வதற்கு அந்த மன உறுதி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம எதுக்காக பிடிச்சவங்களுக்காக தான் வாழ்கிறோம். அதனால் பிடித்த மாதிரி வாழ்க்கை அமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மன உறுதி தானாக வந்துவிடும். இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை தான் இருக்கும். பிடிக்காதவங்கள நீங்கள் சகிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, பிடிக்காதவங்கள பரிதாபப்படுறீங்க, பிடிக்காத ஒரு கணவனை அவனை பார்த்து பரிதாபப்படுறீங்கன்னா நீங்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போய்டுவீங்க. மன உறுதி இருக்காது. அப்புறம் உங்களுக்கு அவமானம் தான் வரும். சென்ற விடமெல்லாம் உங்களுக்கு அவமானம் வந்து சேரும். பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, இதுபடி பிடிக்காதவர்களை பார்த்து பரிதாபப்படுவாங்க. ஐயோ பாவம், நம்மளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு பிடிக்கல தான், ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டே வாழ்வாங்கள்ல. அவங்களுக்குலாம் என்ன ஆகும் அப்படின்னா பரிசாக தாழ்வு மனப்பான்மை கிடைக்கும். அவமானங்கள் போகிற இடங்கள்லாம் அவமானம் கிடைக்கும். சோகமாகவே இருப்பாங்க. அதான் அதனால் தயவுதாட்சணியே இல்லாமல் பிடிக்காதவங்கள பார்த்து பரிதாபப்படாதீங்க. அவங்கள விட்டு விலகி வந்துடுங்க. பிடித்தவர்களோடு வாழுங்க. அப்போ தான் வாழ்க்கைன்னா என்னென்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓ, வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நீங்கள் பிடிக்காதவங்கள திருமணம் செஞ்சுக்கிறது, பிடிக்காதவங்களோட வாழ்கிறதுன்னா வாழ்க்கையை விட்டு வெளியில தான் இருப்பீங்க. அந்த வாழ்க்கைங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே நுழையவே முடியாது.